Hi butterflies, Pushkara divinity ஷாப்ல இருந்துங்க. நிறைய பேர் ஏலக்காய் மாலை கேட்டிருந்தீங்க, மயில் மாலை கேட்டிருந்தீங்க, வெட்டிவேர் மாலை கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஏலக்காய் மாலை கொண்டுட்டு வந்திருந்தேன். ஆதரவு கொடுத்துருந்தீங்க, நம்பி எங்ககிட்ட இருந்து வாங்கியும் இருந்தீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, வாசனைலாம் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. 1.5 அடி மாலைங்க, பார்த்துக்கோங்க. கீழே அந்த குஞ்சலம்லாம் வந்து அழகாக வச்சு ரெட்டு கலரில் வந்து உள்ளன் கிளாத்துங்க கட்டி அழகாக வருங்க. ஏலக்காய்லாம் வந்து புதுசாக கோத்துருப்பாங்கங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா 200 கிராமுக்கு மேலே வருங்க. ரொம்ப அழகான ஏலக்காய் மாலைங்க. இவங்களோட விலை பார்த்தீங்கன்னா 1650 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு வந்துருங்க. இவங்க கூட சேர்த்து உங்களுக்கு 2 திருச்செந்தூர் பிரசாதம் வந்து இலவசமாக வந்துருங்க. திருச்செந்தூர் பிரசாதம் மட்டும் எப்பவுமே அன்பளிப்பாக நாங்கள் கொடுத்துட்றோம். இப்போ குடமுழுக்கு விழா வேற நடந்திருக்கு. அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் இலை விபூதி, மீனாட்சி அம்மன் குங்குமம், பச்சை கலர் கயிறு, அழகான பச்சை சாத்தி போட்டோவோட உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்லேருந்து அழகான ஃபோட்டோ, அதுக்கப்புறம் சிலைகள் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஏலக்காய் மாலையை வந்து உபயோகிக்கலாம். நில வாசப்படியில் கூட நீங்கள் வந்து 1.5 அடிக்கு இருக்கிறதுனால நீங்கள் கயிறு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட அழகாக வந்து போட்டுக்கலாங்க. ரொம்ப அழகான மாலைங்க, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்பில் 1650 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்கோட. நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை.